திரு எம் எம் லூயிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் தோன்றிய அன்பு பெற்றோரின் அருமை மகன், மூன்று சகோதரிகளின் அருமையான சகோதரன். சென்ற இடமெல்லாம் அனைவரின் அன்பிற்கும் மரியாதைக்கும் மகிழ்ச்சிக்கு பாத்திரம் இவர். பிள்ளைகள் மெச்சும் அப்பா, மனைவி மதித்த கணவர், நண்பர்கள் நம்பும் நண்பர், உறவுகளை மதிக்கும் உயர்குணங்கள். வீட்டிலும் நாட்டிலும் அல்ல, உலகிலும் புகழ் பெற்றார் இவர். எனக்காக இறைவா எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக என்ற பாடல் வரிகள் மூலம் அறிந்தது சில, அறியாதது பல. எண்பத்தி மூன்று ஆண்டுகளை சுருங்கச் சொல்ல ஆசைப்பட்டிருக்கிறேன். மகளாக கடல் நீரை கைகளில் பிடிக்க ஆசைப்பட்டிருக்கிறேன். அப்பா, இது உங்களுக்கு சமர்ப்பணம்.
எல்லோருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கம். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கின கடவுள், வானத்தையும் சூரிய சந்திர நட்சத்திரங்களையும் காட்டு விலங்குகளையும் நாட்டு விலங்குகளையும் பல வகையான பறவைகளையும் பூக்களையும் செடிகளையும் மரங்களையும் உண்டாக்கின கடவுள், எல்லாவற்றிற்கும் சிகரமாக arch and crown of God's creation is man. அதே போல இன்னைக்கு நம்ம கூட எங்க அப்பா இருக்காங்க, மிஸ்டர் எம் எம் லூயிஸ். அப்பா ஒரு சிறந்த படைப்பாளி, சிறந்த அப்பா, சிறந்த மனிதர், பல காரியங்கள் இருக்கு. இன்னைக்கு அப்பாவுடைய மாஸ்டர் பீஸ் ஆஃப் அப்பாஸ் ஒர்க் அப்படின்னு பார்த்தா எனக்காக இறைவா எனக்காக அப்படிங்கிற பாடல் வரிகள் இந்த இன்னைக்கு கடவுள் அதை உலகம் அனைத்துக்கும் கொண்டு போகும்படியாக திருவுளம் பற்றியிருக்காங்க. சோ இந்த சந்தர்ப்பத்துல அவ்வளவு பெரிய கிருபையை பொழிந்த தேவனுக்கு முந்த முந்த எங்களோட நன்றியை நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக இந்த பாடல் வரிகளின் சொந்தக்காரர் அப்பா அப்படிங்கிற விஷயத்த வந்து உறவுகளுக்கு கூட வெளிச்சம் போட்டு காட்டின விமலா அக்காக்கு எங்களுடைய அன்பார்ந்த நன்றி. இந்த ரெக்கார்டிங்கை பாசிபிள் ஆக்கின என்னோட அண்ணன் ஜஸ்டின் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய அருமையான தம்பி ஜெரால்டுக்கு நன்றி. அதே போல அப்பா எவ்வளோ சுகவீனப்பட்டு, இது வந்து அப்பாவுக்கு வந்து ரெண்டாவது ஜென்மம் தான் சொல்லணும். இந்த ஹோலி வீக்ல இப்படி யோசிக்கும் போது எனக்கு ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கு. ஜீசஸ் வந்து மரித்து உயிரோடு எழுந்ததை ஈஸ்டர்னு நம்ம கொண்டாடுறோம். அதே போல அப்பா வந்து ஒரு மரணத்துக்குள்ள போயிட்டு அப்பாவை வந்து உயிர் தழ வச்சது பல காரியங்கள்ல ஒண்ணு வந்துட்டு இந்த எனக்காக இறைவா எனக்காகவோட ரெக்கக்னிஷன். அதற்கா பீப்புள் வந்து அவங்களுக்கு கால் பண்ணி சொன்னதுல அப்பாவுக்கு வந்து ஒரு பெரிய ரெஜுனுவேட்டிங் எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. சோ இந்த சந்தர்ப்பத்துல அப்பாவோட சிக்னஸ்ல கூட அப்பாவை தன்னுடைய இ மேகசின் டீன் டாக் தமிழ் வேர்ஷனுக்கு ஒவ்வொரு மாசமும் மோட்டிவேட் பண்ணி பண்ணி எழுத வச்ச சாம்ராஜ் ஹாப்பர் பிரதருக்கு இந்த நேரத்துல மனமார்ந்த நன்றியை நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம். அப்பா, எனக்கு வந்துட்டு இந்த கலந்துரையாடல எனக்கு முதல் முதல்ல ஒண்ணு பண்ண ரொம்ப ஆசையா இருக்கு. நீங்க கேட்க எனக்காக இறைவா எனக்காக நான் வாசிக்கணும்னு ஆசைப்படுறேன். வாசிக்கட்டுமா?
சந்த- ரொம்ப சந்தோஷமா.
எஸ்பா. எனக்காக இறைவா எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக, பழிகளை சுமத்தி பரிகசித்தார், உயிர் பறித்திட எண்ணி தீர்ப்பளித்தார், தாளா சிலுவை சுமக்க வைத்தார், உம்மை மாளா துயரால் துடிக்க வைத்தார், விழுந்தீர் சிலுவை பலுவோடு, மீண்டும் எழுந்தீர் துயர்களின் நினைவோடு, தாங்கிட ஒன்னா துயருற்றே உம்மை தாங்கிய அன்னை எதிருற்றாள், மறுத்திட முடியா நிலையாலே சீமோன் வருத்தினார் தம்மை உம்மோடு, நிலையாய் பதிந்தது உம்பதனம் அன்பின் விலையாய் மாதின் சிறுதுணியில், ஓய்ந்தீர் பலுவினை சுமந்ததினால் அந்தோ சாய்ந்தீர் நிலத்தில் மறுமுறையும், விழிநீர் பெருக்கிய மகளிருக்கு அன்பு மொழிநீர் நல்கி வழி தொடர்ந்தீர், மூன்றாம் முறையாய் நீர் விழுந்தீர், கால் ஊன்றி நடந்திடும் நடை தளர்ந்தீர், உடைகள் களைந்திட உமை தந்தீர், இரத்த மடைகள் திறந்திட மெய் நொந்தீர், பொங்கிய உதிரம் வடிந்திடவே உம்மை தொங்கிட செய்தார் சிலுவையிலே, இன்னுயிர் அகன்றது உமை விட்டு பூமி இருளில் ஆழ்ந்தது ஒளி கெட்டு, துயருற்று துடித்தாள் உள்ளம் நொந்து அன்னை உயிரற்ற உடலினை மடி சுமந்து, ஒடுங்கிய உமதுடல் பொதியப்பட்டு நீர் அடங்கிய கல்லறை உமதன்று. இந்த கடைசி இதுதான் பதினாலாவது ஸ்தலம் தான் கடைசி நாங்க நினைச்சோம்ப்பா. ஆனா நீங்க சொன்னீங்க அதுக்கு ஒரு பதினைந்தாம் ஸ்தலமும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதினைந்தாம் ஸ்தலத்துக்குரிய வரிகளை எனக்கு நீங்க கொடுத்தீங்க. தெய்வ திருமகன் நீரென்று பூமி தெரிந்திட செய்தீர் உயிர் தெழுந்து. ஒவ்வொரு வரிகளுமே வந்துட்டு அப்படியே கண்கள்ல வந்து நீரை கொண்டு வருது எங்களுக்கு. நீங்க வந்து கண்ணீரோட எழுதுனீங்களா எப்படிப்பா? இதை நீங்க எழுதிட்டு வாசிக்கும் போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இதை இந்த கேள்விகள் எல்லாமே விமலாக்கா உங்ககிட்ட கேட்டாங்க. சோ இந்த கலந்துரையாடல்ல நான் என்ன கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சேன்னா, இருபத்தஞ்சு வருஷத்துல டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல நீங்க இந்த சிலுவை பாதை எழுதுனீங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்காக எவ்வளவோ எழுதி நம்ம கிட்ட வந்து நிறைய மூட்டை மூட்டையா சேர்ந்து போயிடுச்சு ஹார்ட் காப்பீஸ். சோ நம்ம வந்து அதை எல்லாமே சாஃப்ட் காப்பியா கன்வெர்ட் பண்ணி எல்லாத்தையுமே ஜனங்களுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கறதுல வந்து ரொம்ப மும்முரமா இப்ப அண்ணனோடையும் தம்பியோடையும் கலந்து இதை நான் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு இறை அனுபவம் எப்படிப்பா இருந்துச்சு? இதை நீங்க எழுதும் போது எங்களுக்கு ஒரு ரெண்டு வரிகள்ல சொல்ல முடியுமா? எங்களுக்கு கண்ணீர் வர வைக்கிற இந்த விஷயத்தை நீங்கள் கண்ணீரோடு எழுதினீர்களா அப்படின்னு கேட்கணும்.
நான் எழுதின நேரத்தில் எனக்கு கண்ணீர் இல்லை. எனக்கு கண்ணீர் வர்றதெல்லாம் இப்போ தான். காரணம் என்னென்னா, கடவுள் என்னை வந்து அந்த நேரத்தில் எலும்பு முறிவோடு நான் படுத்து படுக்கையாக இருக்கும்போது அந்த ஓய்ந்திருந்த அந்த நேரத்தில் சிலுவை பாதையை பற்றி இப்படி ஒரு பாடல் எழுதணுங்கிற எண்ணம் எனக்கு வந்தது. காரணம் என்னென்னா, ஒரு சில பாடல்கள் மட்டுமே இந்த சிலுவை பாதையை வந்து நம்முடைய ஆலயங்களில் பாடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு புதிதாக அந்த நிகழ்வு என்னவோ அந்த பர்டிகுலர் ஸ்தலத்தில் நிலையில் அதை சொல்லணும் வெளியே அப்படிங்கிற எண்ணத்தில் ஒவ்வொரு ஸ்தலத்திலையும் வரக்கூடிய நிகழ்வை வந்து நான் தொடுத்து எழுதணுங்கிற எண்ணம் எனக்கு வந்தது. ஆவியானவர் என் கூட இருந்து வழிநடத்தின காரணத்தினால அது வந்து ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சது. நான் எழுதின வரிகளை நான் ரசித்தேன். அதை தந்தை நிக்கோலஸ் ஜெயம் நிக்கோலாஸ் அவங்ககிட்ட காமிக்கும் போது அவரும் ரொம்ப பாராட்டினார். இப்போ மக்களுக்கு நான் போய் சொல்லி பெருமை தேடணும்னு நான் நினைக்கல. ஆனால் கடவுளாக பார்த்து இப்படி ஒரு நிலைமையை இப்போ உருவாக்கி இருக்கிறார். எனவே இதை நினைச்சு நான் கடவுளுக்கு நன்றி கூறுறேன், சந்தோஷப்படுறேன்.
நிச்சயமா ரொம்ப சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப ஃபேமஸா இருக்கிற இந்த எனக்காக இறைவா எனக்காக, ஆனா எங்களுக்கு வந்து சின்ன வயசுல இருந்து எங்களை வந்து தாளாட்டி வளர்த்த பாடல் ஒண்ணு இருக்கு நீங்க எழுதுனது, எங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்ப கூட பிள்ளைங்க வந்துட்டு கேட்பாங்க, அம்மா அந்த பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அன்னை மரியின் திருவயிற்றில் எப்படி ஒரு ஈஸ்டருக்கு ஒரு பாட்டு எழுதுனீங்களோ அதே மாதிரி தான் வந்துட்டு கிறிஸ்துமஸ்க்கும் எழுதிருக்கீங்க. அன்னை மரியின் திருவயிற்றில் அற்புத ஆவியின் திருவருளால் விண்ணகவேந்தன் மனுவாகி மண்ணகம் தவழ மனம் கொண்டார். ஒரு பழைய பாட்டோட மெட்டுல நீங்க அதை எழுதிருக்கீங்க. அந்த லைன்ஸ உங்க வாயால கேட்க நான் ஆசைப்படுறேன்ப்பா. அந்த லைன்ஸ் எங்களுக்கு சொல்றீங்களா?
அன்னை மரியின் திருவயிற்றில் அற்புத ஆவியின் திருவருளால் விண்ணக வேந்தன் கருவாகி மண்ணகம் தவழ மனம் கொண்டார். பெத்தலேக திருநகரில் கொட்டும் பனியில் நடு இரவில் சத்திய வேத திருமகனாம் உத்தமர் இயேசு அவதரித்தார். மாடுகள் அடையும் கொட்டிலதாம், மறைத்திடும் துணிகள் கந்தல்களாம், மகிழ்ந்துமே வாழ்த்திட ஆயர்களாம், மலரடி தொழுதிட வானவராம்.
விண்ணின் தாரகை இறைவரவை விளங்கும் உலகிற்குணர்த்தியதாம். காணிக்கை பொருட்கள் கரம் சுமந்து ஞானியர் மூவர் விரைந்தனராம். பார்த்தனை படைத்த பெருவேந்தன் யோர்தான் நாட்டில் மனுவாகி பேர்தனை பெற்றார் இயேசுவென்று யார்தான் உண்டு அவர் போலே. இதுதான் அந்த பாடல்மா.
ரொம்ப அருமைப்பா, ரொம்ப பிடிக்கும். இது இது இதுவுமே நிறைய பேரை ரீச் பண்ணணும். முழுமையா அந்த கிறிஸ்துமஸோட மெசேஜ் என்னங்கிறத மத்தவங்களுக்கு சொல்றதுக்கு ஈவன் காலேஜ்ல நான் இந்த பாட்டை மட்டும் பாடினாலே போதும்பா, ஆல்மோஸ்ட் லைக் கம்ப்ளீட் கிறிஸ்மஸ் மெசேஜே உங்களுக்கு போயிடுது. அப்போ எனக்காக இறைவா எனக்காக ஈக்குவலாக தான் இந்த அன்னை மரியின் திருவயிற்றிலையும் ஆவியானவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மகிழ்ச்சியிலையும் நம்ம கீதம் இசைக்கிறோம், துன்பத்தின் உச்சத்திலையும் நம்ம கீதம் இசைக்கிறோம். தம்பிய வந்து ஆஹ் பறி கொடுத்த போது எயிட்டீன் இயர்ஸ்ல அது பெரிய பெரிய துக்கமா இருந்துச்சு. அப்போ நீங்க நிறைய பாடல்கள் எழுதுனீங்க, அண்ணன் அதுக்கு இசையமைச்சாப்ல. ஆஹ் அதுல வந்து இன்னுமே ஹம் பண்ணிட்டு இருக்க பாடல்கள் வந்து விண்ணின் தந்தையே, அந்த பாடலை எங்களுக்கு நீங்க பா சொல்றீங்களாப்பா? விண்ணின் தந்தையே அப்படிங்கிற அந்த பாடலை நீங்க அப்ப எழுதுனீங்க.
சொல்றமா. விண்ணின் தந்தையே உம் செயல்கள் விந்தையே, விளக்கம் கண்டிடும் ஞானம் எமக்கு இல்லையே. மண்ணில் பிறக்கின்றோம், பின்னர் மடிந்து போகின்றோம், மரணம் வருமென்ற எண்ணம் இழந்து வாழ்கின்றோம். உண்டு குடித்து வாழ்வதையே வாழ்க்கை என்கிறோம், கொண்டு கொடுத்து உறவை பெருக்கி இன்பம் கொள்கிறோம். என்றும் என்றும் இங்கிருப்போம் என்றே எண்ணுகிறோம், எல்லாம் இங்கே விட்டுவிட்டு எங்கோ செல்கிறோம். இளமை துடிப்பில் புதுமை காண ஏங்கி தவிக்கின்றோம், இருக்கும் செல்வம் போதாதென்று ஓடி உழைக்கின்றோம். முதுமை வரும் காலந்தனை மறந்து நிற்கின்றோம், மூச்சிரைக்கும் போது உம்மை நினைத்து பார்க்கின்றோம்.
இன்னும் நிறைய பாடல்கள் இருக்குப்பா.
ஸ்டாண்டர்ட்ஸ்.
புல்நிறை ஆ ஸ்டான்சாஸ் இருக்கு. புல்நிறை வெளிகளில் அந்த பாடல் ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கான்னு கேட்கவே கூடாது உங்ககிட்ட. என்னன்னா கடவுள் வந்துட்டு எழுதக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்காங்க. நான் நானும் சில கதைகள் கவிதைகள்லாம் எழுதுறேன், ஆனா எனக்கு அது ஞாபகத்துல இருக்கிறது இல்ல. ஆனா என்ன ஒரு மைண்ட் கடவுள் கொடுத்திருக்கிறாங்க, நீங்க எழுதுறத வந்துட்டு எழுதி முடிச்சுட்டு அதை எங்க கிட்ட கொடுக்கும் போதே அது வந்து பைஹார்ட் ஆயிடுது. Eighty four years you are. So இன்னும் அந்த மெமரி ஆற்றல் வந்து கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது வந்து it's really amazing. So புல்நிறை வெளிகளில் அந்த அதுல சில வரிகள் வா சொல்லி காட்டுறீங்களா?
புல்லிறை வெளிகளில் மேய்க்கின்ற நல்லாயன் எனது ஆண்டவர், பொல்லாப்பு எதுவரினும் அஞ்சினேன், வல்லவர் என்னுடன் வருகின்றார்.
மேய்க்கின்ற
கோலுண்டு கரத்தில் தடியுண்டு, கூப்பிடும் குரலில் கனி உண்டு, சோர்வு தழுவி தழுவும் என்னை தூக்கி அணைத்து தேற்றிக் கொள்வார்.
நிறைய டிரான்ஸ்லேஷன் ஒர்க் எல்லாம் பண்ணிருக்கீங்கப்பா. அதுல வந்துட்டு மறக்க முடியாத டிரான்ஸ்லேஷன் ஒர்க் அப்படின்னு பார்த்தா, ஒரு விஷயத்த பார்த்த உடனே ஆங்கில கவிதைகளை பார்த்த உடனே அது ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணதுல வந்து அடிச்சுவடுகள் அப்படிங்கறத வந்து விமலாக்கா வந்து அதுக்கு மெட்டமைத்து அது வந்து ஏஞ்சல் டிவி அந்த மாதிரி நிறைய டிவில ஒளிபரப்பாச்சு. அந்த வரிகளை எங்களுக்கு சொல்லி காட்டுங்களேன்.
இறைவனே ஒரு நாள் கனவினில் கண்டேன், இணைந்தே நடப்பதாய் கடற்கரை ஓரம். திரைப்படம் போலும் என் வாழ்வின் நிகழ்ச்சிகள் தொலைவான் தன்னில் தெளிவாய் தெரிந்தன. காலடி சுவடுகள் நான்கினை கண்டேன், காட்சிகள் தோறும் கடற்கரை மணலில். காலடி இரண்டு எனதென தெரிந்தேன், அங்கு காணுமற்றவை கடவுளின் திருவடி. இறுதி காட்சியை எதிரினில் கண்டேன், இதயம் நொறுங்கும் நிகழ்ச்சிகள் அவையே. திரும்பியே பாதையில் விழிகளை பறித்தேன், தெரிந்தவை ஈரடி மற்றவை காணோம். துடித்த மனதுடன் இறைதனை பார்த்தே தொடுத்தேன் கேள்வி ஒன்றினை நானே. அடிதனை தொடர்வேன் நாளும் என்றாயே, அல்லலில் தவித்தேன் அகன்றன ஏனோ. என் விழி தன்னில் தன் விழி பதித்து இறைவன் சொன்ன இன்மொழி இவையே. என் சிறு குழந்தாய் கண்ணின் மணியே, உன்னை இடர்வு இடர்மிகு நாளில் சுமந்தன்றோ நடந்தேன்.
சூப்பர் சூப்பர்.
ரொம்ப சந்தோஷப்பா.
இன்னும் கேட்டுட்டே போலாம். ஏன்னா வந்துட்டு ஹாப்பர் பிரதர் வந்து எல்லாத்தையும் தொகுத்து ஒரு புத்தகமாக நமக்கு பரிசா கொடுத்தாங்க. எனக்கு இன்னும் ரொம்ப வாலிப பிள்ளைங்களுக்கு it's dean டாக்குங்கிற மேகசின்ல எழுதுறீங்க. சோ வாலிப பிள்ளைங்களுக்கு போய் சேரக்கூடிய இன்னொரு பாடலை நீங்க மொழிபெயர்த்திருந்தீங்க, அதுவும் ரொம்ப அருமையா இருக்கும். ஜனத்தொகை நிறைந்த அப்படிங்கிற அந்த பாடல் வரிகளை எங்களுக்கு சொல்லி காட்டுங்களேன்.
ஜனத்தொகை நிறைந்த நகரொன்றின் சந்தடி மிகுந்த தெரு ஒன்றை தினமும் கடந்து செல்வதுண்டு, திரும்பியும் அவ்வழி வருவதுண்டு. ஒரு நாள் அவ்வழி செல்கையிலே உயரிய கட்டிடம் ஒன்றதனை பெருங்குரல் எழுப்பி ஆர்ப்பரித்து சிலர் பெயர்க்கும் தகர்க்கும் பணிகண்டேன். கட்டிடம் தகர்க்கும் பணித்தலைவன் என் கண்களில் பட்டான், கேட்டுவிட்டேன். கட்டிடம் கட்டும் பணியதற்கும் இவர் காரியமாற்றிட வல்லவரோ? நிச்சயம் இல்லை என உரைத்தான். நிறைவாய் பதிலை எனக்களித்தான். துச்சம் இவர்க்கோ தகர்க்கும் தொழில், கட்டிடம் தொடங்கி முடிப்பதோ ஆண்டுகளில். ஈராறு திங்களில் எழுப்பிய அரங்கினை இரண்டொரு நாட்களில் இடித்திடல் எளிதே. சீராக பயின்ற கலைஞர்கள் வேண்டேன், வெறும் செயலினை புரியும் மனிதரே போதும்.
நகைப்புடனே அவன் சொன்ன இப்பதிலை நானும் என் உள்ளத்தில் இருத்தி பார்த்தேன். மிகையாக ஏதும் அவன் கூறவில்லை, மிக மேலான பேருண்மை புரிந்து கொண்டேன். எத்தகு பொறுப்பினை சுமக்கின்றேன் எண்ணி பார்த்தேன் அவன் பதிலால். சித்தமும் திட்டமும் சேர்ந்திணைந்து சிறப்புறச் செயல்படும் பணியாளா, இல்லை நித்தமும் அழிவு தொழில்களிலே நிறைவினை பெறுகின்ற தனியாளா, எத்தகு பொறுப்பினை சுமக்கின்றேன் எண்ணியே மீண்டும் பார்க்கின்றேன்.
சூப்பர்ப்பா, வெரி குட். இப்போ நீங்க வந்துட்டு எயிட்டி ஃபோர் இயர்ஸ்ல வந்து இன்னொரு பக்தி முயற்சி நீங்க எடுத்தது, நீங்க அதை குறிச்சு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கிற ஒரு காரியம் எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது என்ன அப்படின்னா, ஜெபமாலையையும் இயேசுவின் பாடுகளை தியானிக்கிறதையும் ஏன் ஒன்றாக இணைத்து ஒரு புதிய பக்தி முயற்சியை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கறதுல நீங்க ரொம்ப ரொம்ப ஆர்வம் காட்டுறீங்க. நிச்சயமா இதுவுமே எனக்காக இறைவா எனக்காக மாதிரி அன்னை மரியின் திருவயிற்றில் மாதிரி நிறைய பேரை போய் ரீச் பண்ணும், நிறைய ஆத்மாக்களை வந்து கடவுளுக்காக ஆதாயம் பண்ணும் நாங்க நம்புறோம். அதுல உள்ள முன்னுரையை நீங்க எங்களுக்கு வாசிச்சு காட்டுறீங்களா?
திருச்செபமாலை பக்தி முயற்சியோடு ஒன்றிணைந்த திருக்குமாரன் இயேசுவின் திருப்பாடுகளின் தியானிப்பு, அதனுடைய முன்னுரையை நீங்கள் கேட்க இருக்கின்றீர்கள். தாய் திருச்சபையின் விசுவாசிகளாகிய நாம் இன்றளவும் கடைபிடிக்கும் அநேக பக்தி முயற்சிகளில் திருச்செபமாலை பக்தியும் திருப்ப திருப்பாடுகளின் தியானிப்பும் சிறப்பிடம் பெறுகின்றன. தவக்காலங்களில் மட்டுமே நாம் திருப்பாடுகளின் கூட்டு தியானிப்பில் பங்கேற்று வருகின்றோம். ஆண்டின் ஏனைய நாட்களில் ஆண்டவர் இயேசுவின் திருப்பாடுகளை குழுவாகவோ அல்லது தனித்தோ தியானிக்க ஏற்றதொரு வழிகாட்டல் உருவாக்கி தரப்படுகிறது. திருச்செபமாலையின் ஐந்து துயர மறை உண்மைகளுக்குள் திருச்சிலுவை பாதையின் பதினான்கு நிகழ்வுகளும் உள்ளடக்கம் பெற்று இயேசுவின் திருப்பாடுகளை உள்ளமொன்றி தியானிக்க இந்த வழிகாட்டல் துணை புரிகிறது. இத்தகைய வழிகாட்டல் உருவாக தூண்டுகோலாய் இருந்தவரும் துணை நின்றவருமான தூய ஆவியானவர் போற்றப்படுவாராக.
அருமையா இருக்குப்பா. சோ இதை நாங்க ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறோம். ஜெபமாலை செய்யும் போது அந்த துக்க தேவ ரகசியத்தையும் தியானிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஐடியா. அது நம்ம ஐடியான்னு சொல்றோம், அது ஹோலி ஸ்பிரிட்டோட நிஜமான இன்ஸ்பிரேஷன். இந்த பகுதியை நம்ம க்ளோஸ் பண்றதுக்கு எங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச இயேசு சிலுவையில தொங்கும் போது தியானிச்ச அந்த ஏழு வரிகளை வந்து எங்களுக்கு நீங்க எழுதினபடி எங்களுக்கு இன்னைக்கு இப்ப சொல்லி காட்ட முடியுமா?
சொல்லலாமேம்மா.
ம்
மறையின் முதல்வா, இறையின் புதல்வா, மண்பதை காக்கும் என்பெரும் தலைவா, சிறையிட்டு வதைத்து உமதுடல் சிதைத்தோர் சீர்பெற நன்மொழி நல்கிய இறைவா, செய்வது இதுவென்று உணரவில்லை, இவர் செயல்களை மன்னியும் என்றுரைத்தீர்.
ம்
மெய்யிது சிலிர்க்கின்ற பரிவிதற்கு இந்த மேதினை இணை சொல்ல வகையும் உண்டோ? என்னோடு விண்ணகம் வந்திருப்பாய் என்றே எம்பினீர் வலப்புற கள்வனுக்கு. மன்னிக்கும் பாங்கினை உமது அன்பை இந்த மண்ணிற்கு உணர்த்திடும் முறை இதுவோ? அன்னையே இவர் உன் சேய் என்றீர், அன்பு சீடனே இவள் உன் தாய் என்றீர். துன்புறச் செய்த மண்பதைக்கு ஒரு துணை தர விளைந்த செயலெதற்கோ? மோகச் சுழல்களில் ஆழ்ந்து நின்றோம், முறைகெட்ட வாழ்வால் தாழ்ந்து நின்றோம். தாகம் மிக கொண்டேன் என முடிந்தீர், ஆன்ம தாகத்தால் விளைந்த தவிப்பதுவோ? கரம் நீர் நெகிழ்ந்தது ஏனென்று மனம் கசிந்தே முறையிட்டீர் இறையனிடம். தரங்கட்ட வாழ்வினில் ஒன்றிணைந்து உம்மை தனித்திட வைத்ததை நீர் நினைந்தோ? எல்லாம் முடிந்தது என்று சொன்னீர், ஏற்றிட்ட பொறுப்பினை மனதிற்கொண்டு பொல்லா மனிதர் பிழை உணர்ந்து உம்மை பின் சென்று உய்திட வேண்டுமென்றோ? எந்தையே ஆன்மாவை ஏற்றருளும் என்றே இறையிடம் கோரி உயிர் துறந்தீர். சிந்தையில் இதனை நிலைநிறுத்தி நாங்கள் செயல்பட்டு உய்திட வேண்டும் என்றோம்.
ரொம்ப அருமையா இருந்துச்சுப்பா. இது ஒன்னொண்ணுமே நம்ம பேசினது எல்லாமே கடவுளோட நாமத்தின் மகிமைக்கு. இதை கேட்கிறவங்களுக்கு எந்த லைன் போய் அவங்கள டச் பண்ணும் அப்படின்னு நமக்கு தெரியாது. பட் பல நிறைய பாசிட்டிவான காரியங்கள், கடவுளோட காரியங்கள் இந்த நேரத்துல பேசியிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் அதிகமாய் உங்களோட கலந்துரையாடணும்பா. உங்க உங்ககிட்ட இருக்கிற அந்த கடவுள் கொடுத்த பொக்கிஷங்கள் வந்து உலகத்துல அநேகருக்கு போய் சேரணும் அப்படின்னு நாங்க ரொம்ப ஆசிக்கிறோம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much and God bless you.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. இது மற்றவங்களை சென்று அடையும், கடவுளுடைய அருள் அதற்கு துணை இருக்குன்னு நிச்சயமாக நான் நம்புறேம்மா.
நீங்களும் அநேகர் இதனால பயன்பட்டீங்கன்னு விசுவசிக்கிறோம். அப்பாவுடைய எல்லா படைப்புகளையும் இப்படி கொண்டு வர நாங்க விருப்பம் கொண்டிருக்கிறோம். தேவ சித்தமும் அதுவாய் இருக்கிற பட்சத்துல மீண்டும் சந்திப்போம். Thank you.
நன்றி ஆண்டவரே, நன்றி.
அப்பா, கடவுளோட கிருபையில நம்ம இந்த ரெக்கார்டிங்கை வந்து ஃபினிஷ் பண்ணிருக்கோம். இது வந்து முதல் படியா நான் பாக்குறேன். இன்னும் நிறைய படிகள் நம்ம ஏறி கடவுளோட வார்த்தைகளை எல்லாருக்கும் கொண்டு போகணும். இதை முடிக்கிற இந்த தருணத்துல ஒரு முத்தாய்ப்பா எனக்காக இறைவா எனக்காகங்கிற பாடல் வரிகளை நீங்க பாடி நாங்க கேட்க ஆசைப்படுறோம். பாடுறீங்களாப்பா?
பாடுறேம்மா.
ஆஹ் எஸ்பா.
பழிகளை சுமத்தி பரிகசித்தார், உயிர் பறித்திட எண்ணி தீர்ப்பளித்தார்.
பழிகளை சுமத்தி பரிகசித்தார், உயிர் பறித்திட எண்ணி தீர்ப்பளித்தார்.
எனக்காக இறை எனக்காக
எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
அப்பா திரு எம் எம் லூயிஸ் அவர்களின் ஜெபமாலையோடு இணைந்த சிலுவைப்பாதை பக்தி முயற்சியையும் கடந்த பத்து வருடங்களாக சிலுவைப்பாதையை புதிதாய் தியானித்த அனுபவத்தையும் விரைவில் உங்களுக்கு கொண்டு வருகிறோம். பிரார்த்திப்போம், பயனடைவோம், பகிருவோம். மீண்டும் சந்திப்போம்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.